தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கான தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களும் விசேஷமான பரிகாரங்களும். தனுசு ராசியில் தோன்றிய உங்களின் குணநலன்களை முதலில் பார்க்கலாம். கல்வி கேள்விகளில் அதிக ஊக்கம் பெற்றவராகவும் நுண்ணறிவு மிகுந்தவர்களாகவும் விளங்கும் உங்களுக்கு அழகான மேனியும் தோற்றப்பொலிவும் நிறைந்திருக்கும். தெய்வீகத்திலும் ஆன்மீக நிகழ்வுகளிலும் அபார நம்பிக்கையும் ஈடுபாடும் சிறுவயது முதலே உங்களிடம் அமைந்திருக்கும். வேத வேதாந்தங்களிலும் தர்ம சாஸ்திரங்களிலும் அதிக நம்பிக்கையும் ஈடுபாடும் ஞானமும் உடைய நீங்கள் பெரியோரிடத்திலும் அறிவில் சிறந்தவர்களிடத்திலும் மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பீர்கள். உங்களை சந்திப்பவர்களை எளிதில் எடை போட்டு உங்கள் கணிப்பிற்கு ஒத்து வராதவர்களை கண்டறிந்து அவர்களிடமிருந்து சாமர்த்தியமாக ஒதுங்கிவிடுவீர்கள். இரக்க குணமும் கருணை உள்ளமும் கொண்ட உங்களுக்கு தான தர்மங்கள் செய்வதில் அலாதி விருப்பம் இருக்கும். நடு வயதை கடந்த பின் அபாரமான கீர்த்தியும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று செல்வம் செல்வாக்குடன் சுகமாக வாழ்க்கை நடத்துவீர்கள். குரு, செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு உன்னதமான யோகங்களை இந்த புத்தாண்டில் வழங்குவார்கள். இதர கிரகங்களின் அனுகூலமும் இருப்பதால் வீடு, நிலம், செல்வம் செல்வாக்குடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் சீரும் சிறப்புமாக நீண்ட காலம் திடகாத்திரமாக வாழ்வீர்கள். மற்றவர்களுக்கு உதாரணமாகவும் விளங்குவீர்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் மூன்று, எட்டு, பனிரெண்டு, பதினைந்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, முப்பது. அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன், வெள்ளி. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் மற்றும் பொன்னிறம். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டக்கல் புஷ்பராகம். தனுசு ராசியில் பிறந்த பெண்களுக்கு இப்பொழுது விசேஷ பரிகாரங்கள் என்னவென்று பார்க்கலாம். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு கருநீல வஸ்திரமும் கருநீல சங்கு மலர் மாலைகளால் ஆன மாலையும் அணிவித்து எள்ளுருண்டை நிவேதனம் செய்து வழங்கி வழிபாடு செய்வது சிறந்த பலன்களை அளிக்கும். ராகு பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமிட்டு சித்திரங்களுடன் கூடிய கருப்பு வண்ண வஸ்திரம் அணிவித்து மந்தார மலர் மாலை சூட்டி உளுந்து வடை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வழிபடுவது நல்ல பலன்களை தரும். கேது பகவானுக்கு வெள்ளிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபமிட்டு புள்ளிகள் உள்ள சிவப்பு நிற வஸ்திரமும் செவ்வரளி மலர் மாலையும் அணிவித்து கொள்ளுருண்டை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை அளிக்கும். ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையில் நெய் தீபமிட்டு சிவப்பு வஸ்திரமும் துளசி மாலையும் வடை மாலையும் அணிவித்து புளியோதரை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை தரும். ஸ்ரீ ஹயக்ரீவருக்கு வியாழக்கிழமையில் மஞ்சள் வஸ்திரமும் துளசி மாலையும் அணிவித்து தேங்காய், வெல்லம், கடலைப்பருப்பு கலந்த போலியும் கொண்டைக்கடலை சுண்டலும் நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை அளிக்கும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்க்கையில் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பது உறுதி.